நாம எப்பவும் செய்யற கேசரியில ஒரு சின்ன வேரியேஷன் பண்ணலாமா? வாங்க, இது மாம்பழ ரவா கேசரி. மாம்பழ ரவா கேசரி செய்ய உங்களுக்கு பிடிச்ச வெரைட்டியில் ஒரு பெரிய மாம்பழம் எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த மாம்பழத்தை தோல் சீவி சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கலாம். நறுக்கி வச்ச மாம்பழ துண்டுகளை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சு மாம்பழக்கூழ் தயார் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தில் அரை கப் ரவாவை மீடியம் சூட்டில் ஐந்து நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்ததை தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரி திராட்சையை பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு கப் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டு வறுத்த ரவையை சேர்க்கவும். அடுத்து அரைத்த மாம்பழக்கூழை சேர்த்து நல்லா கிளறுங்க. முக்கால் கப் சர்க்கரை சேர்த்து கரைய விட்டு ஏலக்காய் தூள் கொஞ்சம் நெய் சேர்த்து கிளறி கடைசியில் வறுத்த முந்திரி, திராட்சை, குங்குமப்பூ சேர்த்து கிண்டுங்க. ஒரு அருமையான மாம்பழ கேசரி தயார். சூடான அந்த மாம்பழ கேசரி செஞ்சு நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க.